ஸ்விக்கி 100க்கும் மேற்பட்ட சேவை பிரிவுகளில் சரிபார்க்கப்பட்ட நிபுணர்களுடன் பயனர்களை இணைக்கும் புதிய செயலி 'பிங்' ஐ அறிமுகப்படுத்தியுள்ளது. யோகா பயிற்சியாளர்கள் மற்றும் சிகிச்சையாளர்கள் முதல் டிஜேக்கள் மற்றும் நிதி ஆலோசகர்கள் வரை பலதரப்பட்ட சேவைகள் இதில் அடங்கும். இந்த செயலி பயனர்களை நிபுணர்களுடன் பொருத்தவும், முன்பதிவுகளை நிர்வகிக்கவும், கட்டணங்களை எளிதாக்கவும் AI உதவியாளர்களைப் பயன்படுத்துகிறது. தற்போது பெங்களூருவில் செயல்படும் பிங் 1,000க்கும் மேற்பட்ட நிபுணர்களைக் கொண்டுள்ளது மற்றும் 10,000 ஆக அதிகரிக்க இலக்கு வைத்துள்ளது. ஸ்விக்கி இணை நிறுவனர் நந்தன் ரெட்டி, தொழில்முறை சேவைகளுக்கான வளர்ந்து வரும் தேவையையும், நம்பகமான, வசதியான தளத்தை வழங்குவதில் பிங் அன் பங்கையும் எடுத்துரைத்தார். சிறப்பு சேவைகளுக்கான அணுகலைக் கட்டமைப்பதே இதன் நோக்கம். நுகர்வோர் மற்றும் தனிப்பட்ட சேவை வழங்குநர்களை திறம்பட இணைப்பதன் மூலமும், ஸ்பேம் அல்லது நம்பகத்தன்மையற்ற தகவல்களை நீக்குவதன் மூலமும் இரு தரப்பினருக்கும் அதிகாரம் அளிக்கிறது.